அப்போ அதில் இப்ப நம்ம என்ன பார்க்கவிருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன வாரத்தினுடைய ஒரு சுருக்கமான ஒரு பார்வை. அதாவது தமிழர் நாட்காட்டி என்பது, தமிழர்களினுடைய நாட்காட்டி என்பது தமிழர் சூரிய சந்திர உடுகணியம், லுனி சோலா சைட்ரியல் ப்ரெடிக்ஷன். இதை வந்து தெளிவாக மக்களுக்கு தெளிவிக்க வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கு. இப்ப இத்தனை வகுப்புகள் ஆஹ் வந்து யாராவது வந்து இதை பற்றி கேட்டார்கள் ஏன்னா நீங்க வந்து தெளிவாக இதை சொல்ல முடியணும். அப்ப அந்த தெளிவுக்கு வரணும் அப்படின்னா இந்த பாடத்தினுடைய ஆழம் நமக்கு தெளிவாக புரிதல் வேண்டும். அதனாலதான் மீண்டும் சொல்வேன், பாடத்தை விட்டு வெளியே வந்து நம்ம வந்து தேடுவதை விட இதை நுட்பமாக ஆய்வு செய்ய ஆய்வு செய்ய நமது தெளிவுகள் எங்கே செலுத்தப்படுகின்றது என்பதனை நீங்க பார்ப்பீங்க. இது ரொம்ப வியப்பா இருக்கும், உங்களுக்கும் திகைப்பா இருக்கும். போக போக தான் இது வந்து இவ்வளவு ஆழமாக அது போய்கொண்டே இருக்கின்றதா அப்படின்றது உங்களுக்கு தெளிவாகும். இதுல முக்கியமாக இந்த தமிழர் சூரிய சந்திர உடுகணியம் லூனி சோலா சைட்ரியல் ப்ரொடிக்ஷன் அப்படின்னு கூறக்கூடிய இந்த வானியல் கடிகை முறை, அதாவது கடிகை என்பது உலக்கணியம், அதாவது உலக்கணிப்பு மனக்கணிப்பு மட்டுமல்ல புறக்கணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய த ப்ரெடிக்ஷன், வெளியே இருக்கக்கூடிய காலக்கணியத்தையும் அகத்தில் இருக்கக்கூடிய காலக்கணியத்தையும் கணிக்கின்ற முறையில் முதல்ல நம்ம புறத்தை பார்க்கின்றோம். புறத்துல எப்படி அதை வந்து சயின்டிபிக் ஒரு அறிவியல் முறையில இதை செய்திருக்கின்றார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அதுல முக்கியமானது வந்து யாராவது கேட்டாங்க அப்படின்னா இது என்ன, நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்களே இது என்ன அப்படின்னும் பொழுது ஐந்து விஷயங்களை, ஐந்து தகவல்களை உங்களுக்கு முழுமையாக ஒருவருக்கு கொடுக்க உங்களால முடியணும். அதில் ஒன்று முக்கியமான ஒன்று விழுவம் என்ற அந்த க கருத்து. விழுவ சிந்தனை வந்து ஒரு ஒரு நாட்காட்டி, அதாவது ஒரு நாட்காட்டியில் தமிழர்கள் எவ்வளவு உயர்நிலை அறிவியலை பெற்றிருக்கின்றார்கள், வானியல் அறிவியல் பெற்றிருக்கின்றார்கள் என்பதற்கு விழுவம் என்பது முதல் கருத்து. சமநாள் சிந்தனை, சமநாள் சிந்தனை வந்து தமிழர்களுக்கு ஆஹ் அதாவது அவர்களுடைய நாட்காட்டியில் ஒரு முக்கியமான, அதாவது இந்த நாள்காட்டி, அதாவது இந்த பஞ்சாங்கம் எனப்படும் இந்த ஐந்திரத்தை உருவாக்குவதற்கு ஐந்து கூறுகளை முதல்ல அவங்க வந்து கட்டமைச்சிருக்காங்க. இந்த ஐந்து கூறுகளின் அடிப்படையில் தான் இந்த நமது ஒட்டுமொத்த ஆஹ் அறிவியல் சிந்தனையே, அதாவது வானியல் அறிவியல் சிந்தனையும் புறக்கால கணிதத்தினுடைய கட்டமைப்பும் அடங்கியிருக்கின்றது. ஆகவே இதை நான் சுருக்கமா முதல்ல சொல்லி முடித்திடுறேன். ஏன்னா போன முறையில இது சொல்லி சொல்லி வரும் பொழுது அதில் சில பேருக்கு இதுல வந்து என்ன வருகின்றது எப்படி அப்படின்ற அந்த கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே முறை முறையே இது விளக்கப்பட்டு இன்று ஒரு முழுமையான ஒரு நிலையில விளக்குறேன். ஒன்று விழுவம் சமநாள் சிந்தனை, அடுத்தது அறுவை நூத்தி எண்பது பாகை, அடுத்தது சந்திர கிரகணம் எனும் இந்த ஒரு முக்கியமான கட்டமைப்பில் அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. நற்றோன்றல் அதாவது சுழிய பாகை அப்படின்ற ஒரு ஆஹ் அதாவது கோள்களை சுழியத்திற்கு கொண்டு வரும் நற்றோன்றல் என்ற ஒரு கருத்தும் இருந்திருக்கு. அடுத்தது இந்த பகுதியை போன முறை நான் செய்யல, வடமீன் எனும் ஒரு முக்கியமான நோக்கு, வடமீன் நோக்கு அப்படின்ற ஒரு கருத்து தமிழர்களுக்கு மிக மிக நுட்பமாக இருந்திருக்கு. அப்போ இந்த ஐந்தும் சேர்ந்துதான் உலகத்தில் இருக்கக்கூடிய அண்டத்தினுடைய அதாவது முழுமையான வானியல் அறிவியலை தமிழர்கள் கட்டமைத்திருக்கின்றார்கள். இந்த முறையில் என்னை பொறுத்த மட்டிலும் எந்த நாள்காட்டியில நீங்க தேடி பார்க்க முடியாது. அதாவது இந்திய உபகண்டத்தை வெளியே வைத்துக்கொண்டு நீங்க வெளியே போனீங்கன்னா இந்த இந்த சிந்தனை வந்து எங்கேயுமே வலு பெறல, இது முழுமையும் பெறல. ஆகவே முற் அதாவது முற்றிலும் இது பாத்தீங்கன்னா தமிழர்களினுடைய பெருங்கொடை என்பதை நீங்க பிறகு பாத்திரலாம். ஆனா இதுக்கு நமக்கு என்ன, நம்ம பெரும்பாலும் இங்க வந்து நம்ம சான்றுகளோடு நம்ம எடுத்து விளக்குறது தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டே வரீங்க. இப்ப இதுக்கெல்லா சான்றுகளையும் வந்து தமிழ் பாரம்பரியத்திலிருந்து இதை எடுத்து நம்ம காட்டலாம். தமிழர்களினுடைய அதனுடைய ஆஹ் முயற்சிகள், அவர்கள் எழுதிய அந்த சங்கத்தமிழினுடைய வடிவுகள்ல இருந்து நம்ம இதை எடுத்து அதனுடைய இலக்கியங்கள்ல இருந்து நம்ம இந்த ஆதாரங்களை எடுத்து அழகாக ஆஹ் நம்ம வந்து வெளிப்படுத்தி காட்ட முடியும். இப்ப நீங்க இங்க பாருங்க, இதுல விழுவம் அப்படின்னா எக்யூனாக்ஸ், ஈக்குவல் டே கருத்து, சமநாள் கருத்து இங்க நான் இங்கேயும் காட்டிடுறேன். அடுத்தது ஜொமெட்ரிக்கல் கட்ட அப்படின்றது நூத்தி எண்பது பாகை, அதாவது அறுவை அப்படின்றது. அடுத்தது சந்திர கிரகணம், லூனா எக்லிப்ஸ், பெஸ்ட் அலைன்மெண்ட் அப்படின்ற ஒரு கருத்து தான். இதுதான் நற்றோன்றல் பிரபவம் அப்படின்னு அறுபது ஆண்டு கால கருத்தில் இது பிரபவம் என்று ஆஹ் வடமொழியில் சொல்லப்படும். அடுத்தது ஆஹ் வடமீன், ஆஹ் வடமீன் நார்த் போல் ஸ்டார் அப்படின்ற அந்த ஒரு கருத்து.